திருச்செங்கோடு நகராட்சி பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்ததை அடுத்து குடிநீர் வழங்கும் சந்தைப்பேட்டை நீரேற்று நிலையத்தை நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு ஆய்வு செய்தார். பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் விநியோகம் செய்ய நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். இரண்டு நாட்களில் பழுதுகள் சரி செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் சீரமைக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். திருச்செங்கோடு நகர பகுதிகளில் உள்ள பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது குடிநீர் இணைப்புகளுக்கு தேவைப்படும் ஒன்பது புள்ளி தொண்ணூறு எம்எல்டி குடிநீர் விநியோகம் சீராக கிடைக்க ஆவத்திப்பாளையம் பகுதியிலிருந்து ஆறு புள்ளி முப்பது எம்எல்டி தண்ணீரும், புழாக்கவுண்டப்பட்டியிலிருந்து ஏழு புள்ளி இருபது எம்எல்டி தண்ணீரும் என பதிமூன்று புள்ளி ஐம்பது எம்எல்டி குடிநீர் கிடைக்க ஏற்பாடுகளை நகராட்சி நிர்வாகம் செய்து சீராக குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக குடிநீர் விநியோகம் சீராக இல்லை என பொதுமக்களிடமிருந்து புகார் வர தொடங்கியதை அடுத்து திருச்செங்கோடு நகராட்சிக்குட்பட்ட குடிநீர் வழங்கும் புள்ளாங்கவுண்டம்பட்டி, ஆவத்திப்பாளையம் நீரேற்று நிலையங்களிலிருந்து வரும் காவிரி குடிநீரை நகர பகுதிகளுக்கு பம்பிங் செய்யும் சந்தைப்பேட்டை குடிநீர் விநியோக பகுதியில் நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து நீரேற்று நிலையத்திற்கு வந்த நகராட்சி பொறியியலாளர் சரவணன் புல்லாங்கவுண்டம்பட்டி பகுதியில் கடந்த சில நாட்களாக காற்றுடன் மழை பெய்ததால் நீரேற்று நிலையத்திற்கு வரும் மின் கம்பிகளில் தென்னை மட்டைகள் விழுந்து மின்சாரம் தடைப்பட்டதாலும் ஆவத்திப்பாளையத்திலிருந்து வழங்கப்படும் குடிநீர் ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் பழுது நீக்கும் பணிகள் நடந்து வருவதால் கடந்த சில நாட்களாக குடிநீர் விநியோகத்தில் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவை சீர் செய்யப்பட்டு தற்போது புழங்கவுண்டப்பட்டியிலிருந்து வரும் குடிநீர் சீராக வருவதாகவும் இரண்டு நாட்களுக்குள் ஆவத்திப்பாளைய குடிநீர் குழாய்களில் ஏற்பட்டுள்ள உடைப்புகள் சரி செய்யப்பட்டுவிடும். இரண்டு நாட்களுக்கு பின் குடிநீர் விநியோகம் சீராகும் என அதுவரை பொதுமக்கள் சிரமங்களை பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாகவும் கூறினார்.